வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாய் என்று. மனித உருவம் பல பிறவிகளை தாண்டி வந்திருக்கிறது. ஒவ்வொரு பிறவியிலையும் செய்த செயல்களெல்லாம் அந்த உயிராற்றலிலே அடங்கி இருக்கக்கூடிய அறிவில் பதிவாகி இருக்கின்றன. எல்லா பதிவுகளும் எல்லா செயல்களும். அந்த பதிவுகளெல்லாம் இந்த உடல்ல ஜீவகாந்த சக்தி உற்பத்தி ஆகும் போது அது ஓடும் ஓட்டத்துல அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பதிவுகள் வெளியேற்றி எண்ண ஆர்வமாக செயலார்வமாக வெளிப்படும். எந்த பதிவு உள்ளதோ அதுதான் வெளிப்படும். அதன் காரணமாகத்தான் நாம் இதுவரையில செய்த செயல்களுடைய பதிவுகள் அவ்வப்போது நம்மை தூண்டிவிட்டு செயல்படுத்த வைக்கிறது. அதை அப்படியே விட்டுவிட்டால் என்ன ஆகும் என்றால், இந்த பதிவுகள் மேலும் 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 ஆழப்பதிந்து கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு தூண்டுதலும் திரும்ப திரும்ப அதே செயல் செய்வதும் பிறவிக்கடல் கடக்க முடியாத தவிப்பும் ஏற்படும். ஆறாவது அறிவு மேன்மை அடைய வேண்டும், முழுமை அடைய வேண்டும். அதன் மூலமாக மனிதன் உய்ய வேண்டும் என்பதுதான் மனித பிறவியினுடைய நோக்கம். அது பிறவியினுடைய நோக்கம் அறிவிலே முழுமை பெற்று எல்லாம் வல்ல இறைவனோடு இணைய வேண்டும். அறிவின் முழுமையும் இறைவனோடு இணைவதும் ஒன்றுதான். அதாவது இறைவன் நிலையிலே இருந்து அதே அறிவானது விலகி நிற்கிறது உலகத்தை ஒட்டி. அதனால வேறுபட்டதாக தெரிகிறது. அங்கதான் ஈகோ, தன்முனைப்பு வருகிறது. சிறுக சிறுக இறைநிலையை நாடி பயணம் செய்யற போது அந்த தன்முனைப்பு குறைந்து கொண்டே வரும். இறைநிலையை உணர்ந்து அதிலேயே லயித்து விட்டா முனைப்பு என்பது இல்லை. எல்லாம் வல்ல இறைநிலையோடு அறிவு இணைந்து விடும். அப்ப பிறவியுடைய நோக்கம் இறைநிலையை அடைவதுதான். அதற்கு அறிவின் முழுமை பெற வேண்டும். அப்படி பிறவியினுடைய நோக்கமும் அதற்கேற்ற செயல்களும் வாய்ப்புகளும் இருக்குமேயானால் ஒருவருக்கு ஒவ்வொரு நிமிடமும் இன்பமயமாகவே இருக்கும், மன நிறைவாக இருக்கும். பிறவியினுடைய நோக்கத்துக்கு நம்முடைய வாழ்க்கை முறை ஒத்து வரவில்லையானால் அப்போ வெகு தூரம் விலகிக் கொண்டே போறோம், அல்லது வழி போற வழி தவறி விடுகிறோம், திசை மாறி விடுகிறோம். இந்த செயலெல்லாம் தான் நமக்கு துன்பங்களாக பொருந்தாமையாக இருக்கின்றன.
இங்கேதான் அகத்தவம் மனவளக்கலை கை கொடுக்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும். இதுவரையிலே தன்னுடைய ஆற்றலை மறந்து, தன்னுடைய பிறவியினுடைய நோக்கத்தை மறந்து, எங்கே போய்கொண்டிருக்கிறோம் என்பதை கூட நினையாது, எங்கே போக வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியாது, போன வழியிலேயே போய்கொண்டு இருக்கிற போது எந்த நேரமும் அது பொருந்தாமை என்ற உணர்வு துன்பமயமாகவே இருக்கிறது வாழ்க்கையில. இங்கே மனவளக்கலையில என்ன செய்கிறோம்? முதல்ல திரும்பி பார்க்கிறோம், நாம் எங்க இருந்து வருகிறோம். அதாவது அறிவு என்ற ஒன்று எங்கே இருந்து வருகிறது? உயிரின் படர்க்க நிலை தான் இப்ப அறிவாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அப்ப உயிரையே நோக்கி நிற்கிறோம். அதான் உயிர் உணர்வு பெற்று இந்த இடத்திலேயே நிற்கிற போது உயிரிலேயே லயமாகிறோம். சிறுக சிறுக லயமாக ஆக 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 முதல்ல உயிரோடு ஒன்றிய பிறகு நுண்மையான அறிவு உண்டாகும். ஏனென்றால் புறப்பொருள் தோற்றத்தில அதுல இருக்கக்கூடிய இன்ப துன்ப அனுபவங்களில மனம் அலைகிறது, பொருளாக வடிவம் எடுக்கிறது, அதுல குணங்களாக மாறுகிறது, மாறி மாறி இயங்குகிறது. அந்த அலையில எப்பொழுதும் மனம் நிலைக்கிறதே இல்லை. இப்ப அதை விட்டு உள்நோக்கி செல்லும் போது தானாகவே மனம் நிலைக்குது. அது மாத்திரம் இல்லை, இந்த இதுவரையில மனம் இறைநிலையை விட்டு விலகி நிற்கக்கூடிய தூரம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைகிறது. Other end of your mind is almighty the God என்று அடிக்கடி நான் கூறுவதுண்டு. உங்களுடைய மனத்தினுடைய அடித்தளத்தை கண்டுவிட்டால் அதேதான் கடவுள் என்ற நிலை. அதிலே இருந்து இயக்கத்துக்கு வருவது உயிர் சக்தி. அந்த உயிர் நிலையிலே இருந்தால் அறிவாக இருக்கிறோம். அதையும் தாண்டி முனையில வந்தா புலன்களோடு தொடர்பு கொண்டு உலக பொருட்களோடு தொடர்பு கொண்டு இருக்கும்போது அது மனமாக இருக்கிறது. மனம், உயிர், தெய்வம், இந்த மூன்று நிலையை தெரிந்து கொண்டோமானால் அந்த தெய்வம் என்ற நிலையை தான் உயிராகவும் இருக்கிறது, சக்தி என்ற இயக்கத்துல மனமாகவும் இருக்கிறது, உலகமும் புலன்களும் சேர்ந்து தொடர்பு கொள்ளும் போது. இங்கே பேராற்றலாக உள்ள இறைவனுடைய ஆற்றலும் அருளும் அடித்தளத்தில் இருக்கிறது. ஆனால் மனம் சிறு சிறு பொருட்களிடத்துல மாத்திரம் செயல் செய்து அந்த பயிற்சி அந்த பழக்கத்திலேயே மயங்கி கிடக்கிறது.
இந்த நிலையிலிருந்து உட்செல்ல வேண்டுமானால் சிந்தனை வேண்டும். சிந்தனை என்பதே அறிவை அறிவிலேயே செலுத்தி நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்ததென்ன என்பதை அறிந்து கொள்வது. முன்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு, இதை சேர்த்து இணைத்து எவ்வாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போதே அது சிந்தனை தான். இந்த இரண்டையுமே விட்டுவிட்டு புலன்களையும் பொருட்களையும் மாத்திரம் இணைத்து அதிலே உள்ள இன்ப துன்ப கற்பனையிலேயே செயலாற்றும் போதுதான் மாயை மயக்கம் என்பது உண்டாகும். அளவுக்கு மீறியும் முறை மாறியும் செயல் வரும். இந்த நிலைமையிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சிக்கு அகத்தவம் முதலாக உதவுகிறது. பிறகு நாம் நம்முடைய மனதை பற்றி, மனதனுடைய செயலை பற்றி, அதனால் ஏற்பட்ட விளைவுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த அகத்தாய்வு என்ற ஒரு முறையில 5 விதமான பயிற்சிகளை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். முதல்ல எண்ணம் ஆராய்தல், இரண்டாவது ஆசை சீரமைப்பு, மூன்றாவது சினம் தவிர்த்தல், நான்காவது கவலை ஒழித்தல், ஐந்தாவது நான் யார் என்ற வினா எழுப்பிக் கொண்டு உடல், உயிர், அறிவு இந்த மூன்றை பற்றி சிந்தித்து முழுமையான தெளிவு பெறுதல். இந்த 5 வகையிலேயும் தற்சோதனை அகத்தாய்வு நடத்தி நாம் தெளிவு கண்டு விட்டால் எழுதி படிச்சுட்ட போறாது, செய்யணும். அகத்தாய்வு செய்து அதில் இருந்து ஒரு முடிவு வந்தா அந்த முடிவை செயல்படுத்தணும். எந்த முடிவு அறிவுக்கு வந்தாலும் அதை செயல்படுத்தலைன்னா வரைபடம் மாதிரி தான். ஏதோ வீடு கட்டினான்னு வரைபடம் போட்டால் அப்படியே வச்சிருந்தா எவ்வளவு நாள் இருந்தாலும் வரைபடம் தான், வீடு வராது. ஆனா கட்டி முடிக்கணும். அது போன்று நாம் முதல்ல சிந்தனையை செலுத்தி எண்ணத்தை பற்றி ஆராயணும். அறிவை அடக்க நினைந்தால் அலையும், அறிவை அறிய நினைந்தால் அடங்கும். எதைய அடக்கணும்னு அறிவை நினைக்கிற போதே அது அடங்காமல் தான் இருக்கிறத தெரிஞ்சுக்கொள்றோம். ஆனால் அறிவை பற்றியே அறிவு என்பது என்ன என்று நினைச்சோம்னா அங்கதான் அறிவு அடங்குது. தன்னிலே தான் தான் அடங்க முடியுமே தவிர இன்னொரு பொருள் அறிவு அடங்காது. ஆகவே அறிவு பற்றி அறிவதற்கு எண்ணங்களை பற்றி எவ்வாறு எண்ணங்கள் எழுகின்றன என்பதை உணர்ந்து கொள்வதற்கு எண்ணம் ஆராய்தல். 6 வகையான எண்ணங்கள்.
எண்ணங்களுக்கு 6 வகையான அடிப்படை. தேவையிலே எண்ணம் எழலாம், பழக்கத்தினாலே ஒரு எண்ணம் எழலாம், சூழ்நிலையினாலே ஒரு எண்ணம் எழலாம், பிறர் மன தூண்டுதனாலே ஒரு எண்ணம் எழலாம், கருவமைப்பின் காரணமாக பெற்றோர்கள் இன்னும் முன்ன முன்ன உள்ள பிறவி தொடராக வந்த பதிவுகளின் காரணமாக ஒரு எண்ணம் எழலாம். தெய்வீகமாகவே நாம் எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே இருந்து தோன்றி இன்று வரையில தொடராக வந்து பல செயல்களும் பதிவுகளும் இருந்த போதிலும் கூட அடிப்படையிலே அவனேதான் இவனாக இருக்கிறான். ஆகையினால இவன் உயர்வதற்கு இவனுக்குள்ளாகவே சில எண்ணங்கள் உண்டாகும். ஆக தெய்வீகம் 6 வகையான அடிப்படையில எண்ணங்கள் எழுகின்றன. இவைகளை கூர்ந்து நோக்கி எவ்வாறு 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 இம்மாதிரி எண்ணங்கள் தோன்றும் போது இது எந்த அடிப்படையிலே எழுகின்றன என்று ஆராயணும். அப்படி ஆராய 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 எண்ணத்தையே எண்ணம் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, மனத்தை மனம் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு மன அமைதி பெறுகிறது, தெளிவு பெறுகிறது, விளக்கம் பெறுகிறது. அந்த விளக்கத்திலே அதை வைத்துக் கொண்டுதான் ஆசை என்பது ஆசை சீரமைத்தல் என்ற அளவுக்கு வர்றோம். ஆசையை விட்டுவிட வேண்டும் என்று பலர் சொன்னார்கள். ஆனால் அது இயல்புக்கு ஒவ்வாது, இயற்கைக்கு ஒவ்வாது. இச்சை இரத்த சுழலில் பிறந்திடும், இச்சை நின்றிடும் இச்சுழல் பின் நின்ற பின் என்று இச்சை என்பது என்ற ஒரு கவியில எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஞானம் வாழ்வுல தெரியும். ஆசை என்பது ரத்தம் ஓட ஆரம்பிச்சதுலேயே பிறந்து போச்சு. மறுபடியும் ரத்த ஓட்டம் நின்னாதான் இச்சை நிற்கும். காரணம், ரத்தம் ஓட ஆரம்பிச்ச உடனே உடல்ல பசி, வெப்பதெப்ப ஏற்றத்தாழ்வு உணர்வு, உடல் கழிவுப் பொருட்கள் உண்டு வேகம், இவைகளெல்லாம் உண்டாயிடும். இப்ப இந்த உணர்வுகளை, இந்த தேவைகளை முடிக்கிறதுக்கு பொருள் மீது நினைவு போகும் அல்லவா? அதுதான் இச்சை. அப்ப இதை ஒழிச்சு விட்டு எப்படி வாழ்வது? ஆகவே ஆசை கொள்வது, ஆசை எழுவது தவறல்ல, அதை அதிகமாக போகாத பார்த்துக்கணும். அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது என்றதை அந்த ஆசை சீரமைப்பு என்றதில் கொடுக்கிறோம். எந்த ஆசை எழுந்தாலும் அதை முடிக்க வேண்டும். நிறைவு செய்யாத ஆசைகள் அதிகமாக யாரிடத்துல சேர்ந்திருந்தாலும் அவர்கள் மனதை பலகீனப்படுத்திவிடும். அது நோய்வாய்ப்படும், சோர்வு உண்டாகும், வாழ்க்கையில வெற்றி இராது.
தீர்க்கமாக தெளிவாக சிந்தனை எழாது. ஆகவே ஆசைப்பட்டோம், அந்த ஆசையை நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னா இச்சைகள் அதிகமாக நம்மிடத்துல இருப்பு இருக்கக்கூடாது. அப்பொழுது அவ்வப்போது எழும் எண்ணங்களும் அல்லது நாம் சந்தர்ப்பவசமாக எதை நோக்கி இருக்கிறோமோ அங்க நல்ல சரியான அறிவு தெளிவாக வேலை செய்யும். இப்ப இன்னொன்று தெரிந்து கொள்ளணும். ஆசை மனதில இருந்து எழுது. மனதனுடைய ஸ்பீடு என்ன? ஒரு மணி நேரத்துல 10 ஆசைகளை கூட உற்பத்தி பண்ணிடும். உற்பத்தி ஆகிற ஆசையை முடிக்கிறதுக்கு உடல் தானே வேணும், உடலை கொண்டுதான் முடிக்க வேணும். ஆக உடலினுடைய ஸ்பீடு, அதனுடைய வேகம் என்னன்னு பார்க்கிற போது நான் உலகம் முழுவதும் சுத்தணும் என்ன நினைச்சு விடலாம். எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட். ஆனா உலகம் முழுவதும் சுத்துவதற்கு உடல் ஆற்றல் இருக்கிறதா, பொருளாதார வசதி இருக்கிறதா, அதற்குரிய அறிவு அல்லது பயிற்சி, பழக்கம், பாதுகாப்பு இவைகளெல்லாம் இருக்கிறதா என்று பார்க்கும்போது அது எவ்வளவு நாள் ஆகும் என்றா அங்கதான் ஆசை சீரமைப்பு உண்டாகும். முடியும் முடியாது என்று தெரிந்துவிட்டால் முடியாது என்ற போது அந்த இடத்துல அதை நிறுத்தித்தான் வைக்கணும். கிட்டாதாயின் வெட்டன மர இல்லை, அதை அப்படியே வைத்துக் கொண்டு இருப்போமேயானால் அதற்கு வேண்டிய ஆயத்தம் செய்து இன்னென்னது வேண்டும், இவ்வளவு காலத்துல அதை முடிக்க வேண்டும் என்று ஒரு ஒழுங்குமுறையை திட்டமிட்டு கொண்டு அந்த திட்டப்படி செயலாற்றலாம். என்னுடைய வருவாய் இவ்வளவு இருக்கு, அந்த வருவாயிலிருந்து இவ்வளவு இவ்வளவு ஒதுக்கி வைக்கணும், அதன் பிறகு எனக்கு கூட வர்றதுக்கு அல்லது என்னை காட்டி கொடுக்கறதுக்கு என்னென்ன முறையில நான் செய்யணும் என்ற அளவுல வசதி இருக்குமேனால் அதை அந்த ஆசையை வைத்துக்கொண்டு எப்படி நிறைவேற்றுவது என்ற திட்டத்தை வைத்து அதை செய்யலாம். அப்படி அந்த திட்டமும் இல்லாம ஆசையை மிதக்க விட்டா இது போல பல ஆசைகள் மிதந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுவே அறிவை ஆட்கொண்டு விடும். வேற முக்கியமான செயல்கள்ல மனம் செல்ல முடியாது. இந்த மாதிரி ரெண்டாவது, ஏன் ஆசை அதிகரிக்கிறது? நமக்கு முடியாத காரியங்கள்லையும் இல்லாத விஷயங்கள்லையும் ஆசை அதிகரிக்கிறது என்று பார்த்தா, இந்த அறிவு இருக்கிறதே அது இறைவனே, இறைநிலையே தான் அறிவாக இருக்கிறது. அறிவான பிரம்மமே என்று தாயுமானவர்கள் பாடல்ல பார்க்கலாம். அந்த அறிவு தன்னை அறிய வேண்டும், அதாவது இறைவனை அறிந்து அதோடு கலக்க வேண்டும் என்ற பேராற்றல் உடையது. அந்த அளவுக்கு விரிந்து செயல்பட வல்லது. அந்த அறிவை சாதாரணமாக உணவுப் பொருளையோ ருசியிலையோ அல்லது பொருள்லையோ அல்லது வீடு மேலேயோ பொருள் உடமை மேலேயோ மாத்திரம் வச்சா எங்க தங்க முடியும்? ஒரு பெரிய வெள்ளத்தை ஒரு சிறிய குட்டையில நாம் விட்டோம்னா என்ன ஆகும்? ஒரு நிமிஷத்துல நேரச்சிக்கணும். அதன் பிறகு ஓட ஆரம்பிக்கும். அதே போன்று நம்முடைய அறிவு இதற்காக இதிலே அடக்கக்கூடியது அல்ல. அதனால எந்த பொருளிலே செலுத்தினாலும் அது சிறிது நேரம் அது நிறைந்த உடனே மீண்டும் அதாண்ட போகுது. அதுதான் அறிவினுடைய இயல்பு. எங்க இறைவனிடத்துல அந்த அறிவு சேர்க்கிற வரையில நீங்க எந்த பொருள் மேல ஆசை வச்சாலும் அல்லது அனுபவிச்சாலும் அங்க நிக்காது. 10 கோடி வேணும்னு நினைச்சீங்க, 10 கோடி கிடைச்சது, அங்க நிக்கணுமே இல்ல. ஏன்னா அதல்ல உண்மையிலேயே அது தேடுவது, அது தேடுவது அதனுடைய வேகம் வேற. மலையில ஆரம்பிச்ச ஒரு நீர் ஓடையானது ஓடி வருது ஆறாக பல இடங்கள்ல. அது அணை கட்டினாலும் சரி, பாய்ச்சலுக்கு உபயோகப்படுத்தினாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, ஓடிக்கொண்டேதான் இருக்கும் மிச்சம். அதன் பிறகு கடைசியில ஆற்றிலே கலக்கிற, கடல்ல கலக்கிற போதுதான் அந்த தண்ணியினுடைய வேகம் நிற்கும். அது போலதான் அறிவினுடைய வேகம் மத்தியில எங்கதான் நிறுத்தி வச்சாலும் அது அதை தாண்டித்தான் ஓடும். ஆனால் எல்லாம் வல்ல இறைவனோடு கலக்க விட்டு விட்டால் அதன் பிறகு ஓடுவது நின்றுவிடும். அது அதற்காக நம்முடைய வாழ்க்கையில ஒரு நோக்கத்தை வச்சுக்கணும். இறைநிலையை அறிந்து கொள்ள வேணும். அதற்காகத்தான் பிறந்தேன். அதை அறிந்து கொள்ளும் வழியில இந்த உடல் இயக்கம் நடைபெற வேணும், உடலையும் பாதுகாத்துக் கொள்ளணும். அதற்காக பொருள் வேணும். அதுக்கு எவ்வளவு வேணும், எந்த அளவுல இருந்தா நல்லது என்ற போதும் அந்த பொருளுக்காக சுற்றம் வேணும், சமுதாயம் வேணும், அது எந்த அளவுல எந்த அளவுக்கு, இப்படியெல்லாம் ஒரு ஆசையை நிறைவேற்ற வேணுமானால் முதல்ல இந்த ஆசையை நான் நிறைவேற்றினால் எனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவுக்கோ உணவுக்கோ உடலுக்கோ துன்பம் ஏற்படுமா இன்பம் ஏற்படுமா என்று பார்த்தா அங்கேயே நாம் சில ஆசைகளை கழித்து விடலாம். இது தேவையற்றது. இப்பொழுது ஏதோ ஒரு நண்பர் சொல்றாரு, ஒரு அவுன்ஸு நீங்க சாராயம் குடிங்க, நான் ரொம்ப நாளா குடிச்சிட்டு வரேன், நல்லா தான் இருக்குதுன்றாரு. அதற்கு முன்னதே இந்த யோசனை செய்தோம்னு வச்சுக்கோ, இது எதனால நல்லா இருக்குன்னு சொல்றார். சரி, இப்போது நல்லா இருக்கும். எத்தனை பேர் குடிச்சு கெட்டு போனாங்க, குடியினால ஆகக்கூடிய செலவு என்ன, அதனால குடும்பத்திலேயோ மற்றவர்களையோ வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கிற போது தனக்கு இன்பமாக இருந்தாலும் கூட, தற்காலத்துல இன்பமாக இருந்தாலும் கூட, பிறர்க்கும் பிற்காலத்துக்கும் அது துன்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகையினால அது வேண்டாம் என்று நாம் முடிவு கட்டுறோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் முதல்ல ஆசையே நல்லதா கெட்டதா என்று தேர்ந்தெடுப்பது, அப்புறம் அதை நிறைவேற்றினால் சமுதாயம் ஒத்துக்கொள்ளுமா, இயற்கைக்கு நமக்கும் பொருந்துமா என்று செய்கிறோம். இப்படி எல்லாம் பார்த்து நல்ல ஆசைகளை ஏற்றுக்கொண்டு அதை நிறைவு செய்வதற்காக வழிவகுத்துக் கொள்றோம். அதன் படியே முயற்சிக்கிறோம் என்றால் அந்த விட்டு போன ஆசைகளே இருக்காது. அந்த முறையில ஆசை சீரமைத்துக் கொண்டால், ஆசை சீரமைக்காத கட்டுப்படாத ஆசைதான் இன்னும் மேல வேணும் மேல வேணும்ன்ற போது அதற்கு அவர்கள் தடையா இருக்காங்க, இவங்க தடையா இருக்காங்க, இது தடையா இருக்குதுன்னு சொல்லி அந்த தடை நிற்கிறதுக்காக உடல் வேகம் மீற போது சினமாக வருகிறது. அதன் பிறகு இந்த ஆசையின்பால் பட்டு அவன் மீது பொருள் சேர்த்து அந்த பொருளை காக்க வேணும் என்ற போது பிறர் இடாத பார்க்கறது ஒண்ணு, பிறர் பொருளையும் பறித்து நானே சேர்த்துக் கொள்ளணும்ன்றது அதான் கடும்பற்று, மைசர்லினஸ். அதன் பிறகு முறையற்ற பால் கவர்ச்சி, இதுவும் ஆசை பேராசையாக மாறுவதுதான். இந்த சமுதாயத்திலே ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறது, அது ஒரு முறை இருக்கிறது, ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்துக்கு உட்பட்டு பால் கவர்ச்சி நல்ல முறையில முடித்துக் கொள்ள வேணும் என்றதுக்கு மேலாக மீறி போகும்போது அது முறையற்ற பால் கவர்ச்சி என்று சொல்றோம். அதன் பிறகு உயர்தாழ் மனப்பான்மை, அதுதான் மதம் என்று கூறுகிறோம். தன் அளவிலே உள்ள கல்வி, செல்வம், அதிகாரம் இவற்றையே வைத்துக்கொண்டு பிறரை ஒத்து நோக்கி உயர்வாகவோ தாழ்வாகவோ நினைந்து அதே உள்ள ஒரு இன்ப துன்பங்களுக்கே மனிதன் இரையாகி விடுவது. அதன் பிறகு ஒரு சினம் வந்தால் அந்த சினத்தை செயல்படுத்துவதற்கு ஒரு வலு வேண்டாம், வாய்ப்பு வேண்டும். வலுவும் வாய்ப்பும் இல்லாத போது அதை தள்ளி போடுறீங்க, பின்னால பார்த்துக்கலாம், அதை இன்னொரு நாளைக்கு அவன் தனியா வரட்டும் அன்னைக்கு பார்த்துக்கிறேன் என்ன சொல்றானே, அதை போல சினத்தை இருப்பு கட்டி அதை நிறைவேற்றுவதற்காக காலத்தையும் வலுவையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் வஞ்சம் என்று சொல்வது. இவ்வளவு எங்க இருந்து வருதுன்னா செக் பண்ணாத, அதாவது அளவு கட்டாத ஆசையில இருந்து. ஆகவே இந்த ஆசையை சீரமைத்துக் கொண்டு சினத்தை தவிர்த்து கடும்பற்றுக்கு ஒரு முடிவு கொடுத்து சாஸ்டிட்டி கற்பு என்ற நெறி நின்று உயர்தாழ் மனப்பான்மைக்கு பதிலாக நேர்நிறை உணர்வு பெற்று வஞ்சத்தை மன்னிப்பாக்கி கொண்டு வாழ்வதற்கு இந்த மனவளக்கலையில உள்ள தற்சோதனை தான் வழி செய்யும். ஆசைய ஒரு நிறை மனத்துக்கு கொண்டு வந்துடும் எப்பொழுதும் இது போதும் என்ற அளவுக்கு. சினம் தவிர்த்தால் பொறுமை என்ற ஒரு மனநிலையை உண்டாயிடும். கடும்பற்று தவிர்த்தால் ஈகை என்ற குணமாக மாறிவிடும்.
முறையற்ற பால் கவர்ச்சி தவிர்த்தால் கற்பு என்ற நெறியாக மாறிவிடும். உயர்வுதாழ் மனப்பான்மை என்பது தவிர்த்தால் நேர்நிறை உணர்வு உண்டாயிவிடும். வஞ்சம் என்பது மாறினால் மன்னிப்பாக மாறிவிடும். இந்த முறையில தற்சோதனை ஒரு மனிதனை தூய்மையாக்கி வாழ்வை வளப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஏற்ற ஒரு ஒளி விளக்காக, அறிவின் விளக்கமாக அமையும். அப்படி வந்துவிட்ட பிறகு செயலிலே செய்ய வேண்டும். தற்சோதனையினால இன்னது இன்னது என்று கண்டுகொள்றோம். அதை தான் நான் சொன்ன வரைபடம் போல. ஆனால் அதை செயல்படுத்தி செயல்படுத்தி நமதாக்கி கொள்ள வேணும், இயல்பாக்கி கொள்ள வேணும், நாம மாறிவிட வேண்டும். அந்த முறையில தான் அது தன்னில, அதாவது விளக்கங்கள் பெற்ற பிறகு சப்ளிமேஷன் என்று சொல்றது, தன்மாற்றம் பெறுவது. அந்த அளவுல ஒவ்வொருவரையும் ஒரு உண்மையான மனிதனாக, ஒரு புதுமையான நல்ல அறிவின் ஒளி பெற்ற மனிதனாக, சமுதாயத்துக்கு அவனுக்கும் ஒரு சிறப்பை தருவதாக ஆக்கி வைப்பது இந்த தற்சோதனை தான் என்று கூறி, இந்த தற்சோதனையில நீங்கள் ஈடுபடுவதற்காகத்தான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தற்சோதனையை எடுத்துக்கொள்றாங்க. இந்த தற்சோதனையில உட்கார்ற போது அமைதி வேணும், அதற்காக நேரம் வேண்டும், அதற்காக சூழ்நிலையும் வேணும். இதற்காகத்தான் மௌனம் ஏற்பது. தனியா மௌனம் ஏற்று உட்கார்ந்து விட்டு இன்னைக்கு இந்த பொருள் பற்றி தற்சோதனை செய்ய போறேன்னா, அதாவது அது ஒரு சடங்கு தான். ஆனால் சடங்குகள் மனிதனுக்கு வேணும். உரிய காலத்தையும் நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்கி கொண்டு எந்த செயலை செய்வதற்கு அவசியமோ, செய்ய வேண்டியது அவசியமோ, அதற்காக மனதை ஈடுபடுத்தி கொண்டு அந்த பயிற்சி செய்து பலன் பெறுவதற்கு அதுதான் சடங்கு என்று ஒன்று விடாமல் முறையாக செய்யக்கூடிய ஒரு செயல்தான் சடங்கு. ஆகவே மௌனம் ஒரு மாதத்துல ஒரு நாளைக்கு இருக்கிறான். 29 நாள் நாம் இருந்தோமே, அது போதுமே பேசிக்கொண்டு ஒரு நாள் இருந்தா என்ன ஆகும்? பேச்சை நிறுத்தினா உள்ளே இருக்கக்கூடிய அறிவு, இறைநிலையில இருந்து வரக்கூடிய சத்தம், அதுல இருந்து வரக்கூடிய கருத்துகள் நாம் மிஸ் பண்ணிடுறோம், விட்டுறோம். ஆனால் ஒரு நாள் நிறுத்திவிட்டு என் உள்ளத்திலே இருந்து என்னென்ன எழுகின்றன, பதிவுகள் எழுதும், அதையும் பார்க்கலாம். பதிவுகளுக்கு அப்பால இறைநிலையிலே இருந்து இந்த பிரபஞ்ச அலை மூலமாக எவ்வளவோ உண்மைகளெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு அது மௌனம் வேண்டும். மௌனம்னா வாய் பேசாத உட்கார்ந்துக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்க இவங்க என்ன செய்யறாங்கன்னு நோட்டை விட்டுக்கிட்டு அந்த மாதிரி கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தா மௌனம் ஆகாது.
சொன்னாலும் இருக்கட்டும், என்னை நான் சோதனை செய்வதற்கு என்று ஒதுக்கிக் கொண்டேன் என்ற அளவுல முழுமையாக தனக்கு தன்னையே உள்நோக்கி நிற்பதற்கு, தன்னையே சோதனை போட்டுக் கொள்வதற்கு, அதை எதிர்காலத்துக்கு பயன்படுத்துவதற்கு ஏற்ற உறுதி பெறுவதற்கு உரிய முறையில அந்த மௌனம் அமைய வேண்டும் என்று கூறி, நீங்கள் தற்சோதனையும் அதற்காக அதை வெற்றி பெறச் செய்வதற்காக இயன்ற மட்டும் எப்பொழுதும் முடியல, மாசத்துக்கு ஒரு நாளைக்கு முழு நாள் முடியல, 1 மணி நேரம் உட்கார்ந்து பாருங்க. அதன் பிறகு அதுவே அதிகரிக்கும். ஏன்னா பழக்கம் தான் வேணும். பழக்கம் இல்லாத ஒரே நாளைக்கு உட்கார்ந்தாலும் ஒரு நாள் முழுவதும் போறது கஷ்டமா இருக்கும். அதனால 1 மணி நேரம், அப்புறம் 2 மணி நேரம், ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 10 நாள் அப்படி கூட இருக்கலாம் வாய்ப்பு இருக்கிறவர்கள் என்று கூறி, இந்த நல்ல நாள்ல அகத்தவத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த இந்த சங்கத்தாருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி உங்களையும் வாழ்த்தி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.